ஏங்க, அவங்க இப்பதான் தறியவே பூஜை போட்டு திறந்திருக்காங்க. அவங்க கிட்ட போய் மெட்டீரியல் சாம்பிள்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. ஹ, இதுக்கப்புறம் தான் அவங்க ஆரம்பிச்சு எல்லாம் செய்யணும். நீங்க நெக்ஸ்ட் வீக் வேணும்னு கேக்குறீங்களே, அதுவும் அவங்களால அதை கொடுக்க முடியுமான்னு கூட தெரியலையே.
அப்படியாம்மா? இதுக்கப்புறம் தான் நீங்க ஆரம்பிக்கணுமா?
அது
ஆ
ஐயோ சார் சார் சார்,
நாங்க அத.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது சார். அவங்க இன்னைக்கு தறி பூஜை போட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கே கூட அவங்க வேலையை ஆரம்பிச்சிருவாங்க சார். உங்க டெலிவரிக்கு எந்த பிரச்சனையும் வராது சார்.
ஆ
கரெக்ட் டைம்ல அவங்க கொடுத்துருவாங்க. சார், புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார்.
சரிங்க தம்பி.